ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா வள்ளிக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? ஃபர்ஸ்ட் வள்ளிக்கிழங்கு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். நான் வந்து டேரெக்டாக தான் இதை வேக வைப்பேன். ஸோ தண்ணியில் டேரெக்டாக வேக வச்சுட்டு நல்லா சாஃப்ட் ஆனதுக்கப்புறமா இதில் நான் உப்பு சேர்த்துப்பேன். ஸோ ஸ்டார்டிங்கே சேர்த்தா எனக்கு என்னமோ கொஞ்சம் வேகாத மாதிரி ஃபீல் ஆகும். அதனால நான் இதை நல்லா வெந்ததுக்கப்புறமா தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்தேன்னா அதுக்கப்புறம் ஒரு கொதி விட்டதுக்கப்புறமா ப்ராப்பராக அந்த சால்ட் எல்லாமே அப்சர்வ் ஆகிடும். இப்போ இதுக்கு தாளிப்பு ரெடி பண்ணிக்கலாம். கொஞ்சமாக எண்ணெய் விட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு இது ரெண்டுமே நல்லா பொன்னிறமாக வறுத்ததுக்கப்புறமா அது கூட வந்து கொஞ்சமாக வெங்காயம், தக்காளி, கருவேப்பிலை இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். அண்டு காரத்துக்கு ஏற்ப காஞ்ச மிளகாய் இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்குனதுக்கப்புறமா நம்ம வேக வச்சுருந்தோம்ல அந்த வள்ளிக்கிழங்கு இதில் சேர்த்து ஒரு தடவை நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறமா இது கூட வந்து வேக வச்ச 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பைத்தம்பருப்பு இதையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இப்போ காரத்துக்கு ஏற்ப 1 ஸ்பூன் மிளகாய் தூள், 1 ஸ்பூன் அரிசி மாவு இந்த அளவில் தான் நான் எடுத்துக்கிட்டேன். ஸோ இதை நல்லா இந்த மாதிரி ரோஸ்ட் பண்ணிவிட்டு 1 ஸ்பூன் எண்ணெய் விட்டு திருப்பி நல்லா ரோஸ்ட் பண்ணிங்கன்னா சூப்பராக ரெடி ஆகிடும். ஸோ இதுக்கு வந்து இன்னும் கொஞ்சம் ஃப்ளேவர் கொடுக்கறதுக்கு தேங்காய் துருவல் அண்ட் கொத்தமல்லியை குட்டிக்குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க. இப்போ நம்மளுடைய வள்ளிக்கிழங்கு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய்.